இன்றைக்கி வீடியோவில் நம்ம MYDEEN FARMS MADURAI YouTube சேனலில் இந்த வாரத்தினுள்ள வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வார வாரம் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஸோ இன்றைக்கி வீடியோ எதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது குட்டிகள் புதுசாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மெயினாக வந்து அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்மகிட்ட குட்டிகள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ பிற மாவட்டங்கள்லேருந்து நம்மள்கிட்ட வந்து குட்டிகள் கேட்குறவங்களுக்கு நம்ம எப்படி வந்து சேஃப்டியாக கஸ்டமர் கையில் குட்டிகளை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி டெலிவரி பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நல்ல ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்மளுடைய யூடியூப்னுடைய வீடியோவில் எல்லா வீடியோலையுமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பேன். பெரும்பாலும் குட்டிகள் தேவைப்படுறவங்க அதை பார்த்தா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்லேயோ இல்லை கால் பண்ணியோ குட்டிகள் கேட்குறாங்கன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபோட்டோஸ் வந்து அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் போட்டு விட்ருவோம். எல்லா குட்டியினுடைய ஃபோட்டோஸுமே அவங்களுக்கு போட்டுருவோம். மேக்ஸிமம் வந்து ஃபோட்டோஸ் பார்த்தே செலெக்ஷன் பண்ணிடுவாங்க. ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து செலக்டிவாக ஒரு சில குட்டிகளினுடைய ஃபோட்டோஸ் அனுப்பி இதனோட வீடியோ அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம அதையுமே வந்து வீடியோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். பார்த்துட்டு ஸோ ஓகே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நமக்கு புக்கிங் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அட்வான்ஸ் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ இதில் வந்து என்ன ஒரு விஷயம் கவனிக்கணும் அப்படின்னா, நீங்கள் நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, வேறு யார்கிட்ட வாங்கினாலுமே சரி, அட்வான்ஸ் மட்டுமே பண்ணுங்கள். நீங்கள் வாங்கக்கூடிய குட்டியினுடைய மதிப்புலேருந்து எவ்வளோ ஒரு நியாயமாக அட்வான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்ல, அந்த அமௌண்ட்டை வந்து அட்வான்ஸ் பண்ணிடுங்க. தயவுசெய்து யாருமே வந்து எங்கேயுமே ஃபுல் பேமெண்ட்டை வந்து எடுத்தோடனே வந்து கொடுத்துட வேணாம். சரிங்களா? ஸோ அது வந்து சரியாக வராது. எப்பயுமே எங்கே வாங்கினாலும் அட்வான்ஸ் மட்டுமே பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அட்வான்ஸ் பண்ணதுலேருந்து மேக்ஸிமம் ஒரு 3 நாள் 4 நாளைக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுவோம். இதுதான் வந்து first step. So second step வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு லைவ் வீடியோ கால் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடுவோம். சரிங்களா? என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லைவாக ஏற்றுறதுக்கு முன்னாடி குட்டி வந்து நல்ல ஹெல்த்தியாக நல்லா ஆக்டிவாக இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக வந்து கஸ்டமர் பார்த்துடணும் அப்படிங்கிறதுக்காகவும், இன்னொன்று அவங்க வந்து செலக்ட் பண்ண குட்டிகள் தான் அவங்களுக்கு ஏற்றுறோமா, ஏன்னா குட்டிகள் எதுவும் மாற்றி ஏற்றிடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் அவங்க வந்து செலெக்ஷன் பண்ண குட்டிகள் தான் ஏற்றுறோமா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காகவும் கஸ்டமருக்கு வந்து போட்டுருவோம். கஸ்டமர் வந்து குட்டிகள் பார்த்துட்டு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஏற்றுங்க அப்படின்னு சொன்னால் மட்டுமே தான் குட்டிகளை வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ வந்து கஸ்டமர் பார்த்து ஓகே டிரான்ஸ்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன பிற்பாடு, அதாவது நம்ம இந்த ஆடுகளை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த வண்டி வந்து பைபாஸில் மட்டும்தான் வருவாங்க. என்ன ரீசன்னா ஒரு 50லேருந்து 60 குட்டிகள் வரைக்கும் ஏற்றிட்டு வருவாங்க. எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு இடத்துல ஏற்றுறது இறக்குறதுன்னு இருந்தால் அவங்களுக்கு வந்து வாடகை வந்து கட்டுப்படி ஆகாது. ஸோ காமனான பிளேஸ்லாம் ஏற்றுவாங்க இறக்குவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம தான் வந்து பைபாஸ் வரைக்கும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பண்ணிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை பற்றி உங்களுக்கு எந்த உரியுமே வேணாம். நம்மளே இந்த மாதிரி ஆட்டோ அரேஞ்ச் பண்ணி நம்மளே கொண்டு போய் இறக்கி விட்ருவோம். அதனுடைய சார்ஜ் எல்லாமே நம்மளுடைய பொறுப்பு தான், நம்மளே வந்து பார்த்துக்கிறோம். ஸோ அதை பற்றி எந்த பிரச்சனையுமே இல்லை. சரிங்களா?
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு 5 குட்டிகள் தான் ஏற்ற போகிறோம். 5 குட்டிகளுமே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த சைடு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய கஸ்டமர்ஸ் நம்மள்ட்ட கேட்குறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து ஆடுகளை வந்து டெலிவரி எடுக்கிற இடத்துல நம்ம பேமெண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. சிம்பிளாக சொல்ல போனால் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ அதுக்கு வந்து கிளியராக ஆன்சர் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுமே வந்து ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் குட்டி இங்கேருந்து ஏற்றுவோம். கஸ்டமர்ஸ் அங்கே டெலிவரி பண்ணும்போது பேமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரிங்களா? இதுதான் வந்து நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பண்ணிக்கிட்டு இருந்தது. இதை வந்து ஒரு சிலர் வந்து யூஸ் பண்ணி, ஒரு சிலர் இல்லை நிறைய பேரே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏமாந்துருக்கோம். என்ன செய்வாங்க அப்படின்னா, குட்டி அங்கே டெலிவரி எடுக்கிற இடத்துல நின்று கூகுள் பே வேலை செய்யலை, சர்வர் ப்ராப்ளமாக இருக்குது, நாங்கள் என்ன செய்வோம், நான் கூகுள் பேயில் பண்ணிடலாம்னு தான் இருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு மணி நேரத்தில் நான் வீட்டுக்கு போனோடனே பண்ணிடுறேன், இல்லை வேறு நம்பர்லேருந்து பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்மளும் சரி வேறு வழி இல்லாமல் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே ஒரு மணி நேரத்தில் ஃபோன் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, மெசேஜ் பண்ணாலும் பார்க்க மாட்டாங்க, சில பேர் வந்து பிளாக்கில் போட்டுருவாங்க. ஸோ இதனால் லாஸ் வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தான். இன்னும் இது போக ஒரு சில கஸ்டமர்ஸ் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளும் இங்கேருந்து இவ்வளோ தூரம் அரேஞ்ச் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி ஏற்றி விடுவோம். அங்கே போய் வந்து கால் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா கால் எடுக்க மாட்டாங்க. ஸோ இதில் வந்து லாஸ் வந்து யாருக்கு ஆகும்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நமக்கு தான். So up and down rent கொடுத்தாலே அவங்க கொடுத்த அட்வான்ஸை விட அதிகமாகவே போயிடும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம பண்ணையிலேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி பைபாஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்துட்டோம். என்ன ஆயிடுச்சுன்னா மழை பெஞ்சு வந்து ரொம்ப டிலே ஆயிடுச்சு. நைட் ஒரு 8 மணிக்கு ஆனதுனால இருட்டிடுச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுக்கிறேன், பட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் காட்டுறேன், இதுதான் வந்து குட்டி வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வண்டி. சரிங்களா? நல்லா சுற்றி வந்து கூண்டு அடிச்சிருப்பாங்க. குட்டிகள் வெளியே தவிராத மாதிரி நல்லா தெளிவாக கூண்டு அடிச்சிருப்பாங்க. மேலே தார்பாய் போட்டிருப்பாங்க. மழை பெஞ்சாலும் பனி அடித்தாலும் குட்டி வந்து பாதிக்கப்படாத அளவுக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி குட்டிகள் வந்து வண்டியில் ஏற்றுற வீடியோ வந்து போட்டுரும். சரிங்களா? இதில் வந்து வீடியோ வந்து லைட் இல்லாத இடத்துல வண்டி நின்றதுனால சரியாக வீடியோ தெரியலை. மற்றபடி தெளிவாகவே வீடியோ வந்து கஸ்டமருக்கு போட்டு விட்ருவோம். அதே மாதிரி டிரைவர்னுடைய கான்டாக்ட் நம்பர் ப்ளஸ் வந்து வண்டியினுடைய நம்பர் இது எல்லாமே வந்து ஒரு சேஃப்டிக்காண்டி கஸ்டமருக்கு போட்டு விட்ருவோம். ஏன்னா பணம் போடுறதுக்கு முன்னாடி இது எல்லாமே வந்து தெளிவாக அவங்களுக்கு கொடுக்கணும். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து கஸ்டமர் வந்து நமக்கு பேமெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் பண்ணி தான் தெளிவாக வந்து குட்டிகளை நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வெளியூர்களுக்கு.